யாரு சொல்லுங்க அங்கிள்.
தம்பி, வீட்டில் அப்பா இல்லையாப்பா?
அப்பா ஊருக்கு போயிருக்காரு.
அப்போ அம்மா?
அம்மாவும் தான் கூட போயிருக்காங்க. வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும். வீட்டில் நான் மட்டும்தான் தனியா இருக்கேன்.
உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
பார்சலா? கொடுங்க.
ஒழுங்கு மரியாதையா நகை பணம் பீரோவில் எங்கே வச்சிருக்கிறேன்னு காட்டிடு. உள்ள போ. டேய், லைட்டை போடுறா.
खत्म, bye bye, tata, good bye, गया।
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.